பேசுங்க சந்தோஷ், பேசுங்க. இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க, இப்போவுமா மறைக்க போறீங்க உங்களுக்கும் சௌமியாக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு? அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் கூட என்கிட்ட போய் சொல்லாதீங்க. நீங்கள் தானே அவ கூட இருந்தீங்க பெட்டில் க்ளோஸா.
நந்தினி ப்ளீஸ் நந்தினி, நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. என்னையும் அவளையும் சம்மந்தப்படுத்தி பேசாத. அவ எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான் நந்தினி. நான் அவ பின்னாடி போற மாதிரி தான் நான் ஏன்டி உன்னை தேடி வர போறேன்? ஐயோ கடவுளே, இந்த பொண்ணுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு நந்தினி. நீ என்ன சந்தேகப்படுற நந்தினி. இது எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா?
எது கேவலமான விஷயம்? நீங்கள் அவ கூட போய் கூத்தடிச்சிட்டு வருவீங்க, அதெல்லாம் கேவலமான விஷயம் இல்லை. நான் உங்களை அதை பற்றி கேட்கறது கேவலமாக இருக்குதா உங்களுக்கு? நான் சந்தேகப்படுறேன்னா? நான் ஏங்க உங்களை சந்தேகப்பட போகிறேன்? அதான் பச்சையாக தெரியுது உங்களுக்கு அவளுக்கும் ஏதோ இருக்குதுன்னு. இதில் நல்ல வேளை அவன் ஃபோட்டோ எடுத்து அதையும் அனுப்பி விட்டான். இல்லைன்னு வைங்களேன், இந்த அசிங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன?
அந்த பொறுக்கி போட்டோ எடுத்து அனுப்புனதை இப்படி நம்பி நீ பேசிக்கிட்டு இருக்கியே, அந்த போட்டோல இருந்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் என் பேச்ச நம்ப மாட்ற? நான் தான் சொல்றேன்ல, எனக்கும் சௌமியாக்கும் ஒன்றும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். இது ஏன் நீ உன் மண்டைக்கு ஏறவே மாட்டேங்குது?
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை சந்தோஷ்? உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சிருச்சுங்கிறது உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல அவன் போட்டோ எடுத்தது தான் உங்களுக்கு பிரச்சனையா? சொல்லுங்களேன். இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், சொல்லுங்க.
நந்தினி, என் பிரச்சனையே இப்படி நீ என்ன சந்தேகமா பாக்குறதும் பேசுறதும் மட்டும்தான். எனக்கு அப்படியே அருவருப்பா இருக்கு நந்தினி. எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. நீ எப்படி நந்தினி என்ன சௌமியாவோட கம்பேர் பண்ணி பேசுற? அந்த போட்டோல அப்படி என்ன நந்தினி இருக்குது? ஒண்ணுமே கிடையாது நந்தினி. அதுல இருக்கிற நான் சொல்றேன் நந்தினி, எனக்கும் சௌமியாக்கும் ஒண்ணும் கிடையாது, அதுல ஒண்ணும் இல்ல நந்தினி. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க. அந்த பொறுக்கி நாய் உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்கிறான் நந்தினி. ப்ளீஸ் நந்தினி, நான் சொல்றதை நம்பு நந்தினி.
எவ்வளோ ஈஸியா உங்க மேல இருக்கிற தப்பை எல்லாத்தையும் அப்படியே மூடிட்டு நீங்க இன்னொருத்தனை குறை சொல்றீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலையாச்சு. ஏங்க நீங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு போட்டோ எடுத்து ஒன்று போய் பொறுக்கி பொறுக்கி நிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க யாரு?
நான் எதை மூடி மறைச்சேன்? நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே. இதுல மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்ப நீ என்ன சொல்ல வர? எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்ப என்ன பொறுக்கின்றியா நீ?
இதை நான் வேற என் வாயால சொல்லணுமா என்ன?
சரி விடு விடு, நான் பொறுக்கிதான். அவன் ரொம்ப நல்லவன் தான், அவன் சொல்றதே நீ கேட்டுக்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இப்ப நான் சொல்றதே நீ புரிஞ்சுக்க நந்தினி, எனக்கும் அவளுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீ என்ன பொறுக்கின்னு சொல்லு, புறம்புக்குன்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா நான் சொல்றதை தயவு செய்து நம்பு, எனக்கும் சௌமியாக்கும் ஒன்றும் கிடையாது நந்தினி. ப்ளீஸ் நந்தினி நம்பு.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கும் நம்புறதுக்கும் நான் பழைய நந்தினி கிடையாது. நீங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு காதுல பூவை சுத்திட்டு உட்காந்துருப்பா, அவள்கிட்ட போய் சொல்லுங்க. வந்துட்டார் இப்பதான் நல்லா நம்பு நம்புன்னு சொல்லிக்கிட்டு.
ஏன் நந்தினி இப்படி பேசுற? நீ ஏன் நந்தினி தானா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உனக்கு என் மேல 1% கூட நம்பிக்கை இல்லையா? நான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உன் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன், உனக்கு அதுல எதுவுமே உண்மை தெரியலையா? எப்படி நீ இப்படி ஆன? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன். என்னமோ இப்ப அப்படியே நியாயஸ்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஐயோ என் மேல நம்பிக்கை இல்லையா நம்பிக்கை இல்லையான்னு. இந்த நம்பிக்கை நீங்க எனக்கு கொடுத்தீங்களா? உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை வந்ததுக்கு யார் காரணம் சொல்லுங்க.
நீ வேணான்னு சொல்லியும் நான் சௌமியாவை போய் பார்க்க போய் பெரிய தப்பு பண்ணிட்டேன் நந்தினி. நான் உன்கிட்ட ஒரே ஒரு பொய்யை மட்டும் தான் சொன்னேன். அதுக்குன்னு நீ என்னை இப்படி பேசுவியா? என்னை இப்படி சந்தேகமா பாப்பியா? அதனால நீ என் மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் நான் உடைச்சிட்டேனா?
எனக்கு ஒன்றும் புரியல, இதுல என்ன இருக்குது முதல்ல எனக்கு அதை முதல்ல சொல்ல.
என்ன இருக்குதாவா? ஏன் சந்தோஷ், உங்களுக்கும் எனக்கும் சண்டை வந்ததுக்கு ரீசனே அவ தான். அது உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் அவ கூட போயிட்டு தான் நல்லா ஜாலியாக இருந்திருக்கிறீங்க. ஏன் இது வரைக்குமே அப்படிதான் இருந்திருக்கீங்க. இப்போ என்னமோ வந்துட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதில் உங்களை நான் நம்பணும்னு வேற சொல்கிறீங்க. இங்கே பாருங்க சந்தோஷ், நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் என்னை love பண்ணி தொலைச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நீங்கள் இப்போ கூட என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா இந்நேரம் நீங்கள் சௌமியா கூட தான் இருந்திருப்பீங்க. எனக்கு அது நல்லா தெரியும். ஏன்னா உங்களுக்கு உங்களோட உள் மனசில் அவளுக்கு நீங்கள் நல்ல இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க சந்தோஷ். எனக்கு அது நல்லா தெரியும். அதனால தான் பேச்சுலர் பார்ட்டியில் கூட நீங்கள் அவ பேரை சொல்லியிருக்கீங்க எல்லாத்துக்கும். எனக்கு அது நல்லா புரிஞ்சுது. நான் இதெல்லாம் சும்மா சொல்லலை, ஒரு ஒரு விஷயமா நான் யோசிச்சு பார்த்து தான் சொல்கிறேன். உங்களுக்கு அவளை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அவ தான் வேணும்னு எனக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியுது. அதனால தான் என்னை பிரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு அது பெருசாக பிரச்சனையாக தெரியல. நீங்கள் அவ கூட போயிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கீங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு சந்தோஷ். நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே விட்டுறலாம் சந்தோஷ், அதுதான் நல்லது.
ஏன் எப்படி உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது? நான் அவ கூட போய் ஜாலியா இருந்தேன் ஜாலியா இருந்தேன்னு சொல்லின்னு இருக்கிற. நான் என்னடி ஜாலியா இருந்தேன்? நீ வந்து பாத்தியா? இல்ல உன் ஃப்ரெண்டு அதையெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்பிச்சானா? நான் என்ன ஜாலியா இருந்தது அவன் பார்த்தான்? இல்ல வேற எதனா போட்டோ வச்சிருக்கியா? எடுத்து காட்டேன், நான் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேனே நான் அவ கூட போய் என்ன ஜாலியா இருந்தேன்னு. ஐயோ எனக்கு ஒன்றும் புரியல நந்தினி. அவ எனக்கு ஃப்ரெண்டு தானே நந்தினி. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசினேன், அதுல என்ன தப்பு இருக்குது? ஏன் நான் எந்த பொண்ணுக்கிட்டயும் பேசக்கூடாதா? இல்ல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இங்க பாருங்க, நீங்க எவகிட்ட வேணாலும் போய் பேசுங்க. நீங்க எவளையாவது ஃப்ரெண்டா வச்சுக்கோங்க. நீங்க யார்கிட்ட பேசினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன விட்டுருங்க, அவ்வளவுதான். எனக்கு அது போதும்.
வாய் முறி, இதுக்கு மேல என்னைய அவளையே கம்பேர் பண்ணி பேசினா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, எனக்கு அவளுக்கும் ஒண்ணும் இல்லைன்ட்டு. அப்புறம் எதுக்கு நீ சும்மா அதையே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்க? மென்டல் அடி நீனு. ஏதோ சின்ன பொண்ணுங்கிறதுக்காக நான் இவ்வளவு நேரம் நீ பேசினதெல்லாம் பொறுத்து போய்கிட்டே இருந்தேன். இதுக்கு மேல எதனா பேசினேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
உண்மையை சொன்னா எரியுதோ?
வேணாம் நந்தினி, இப்படி பேசாத.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். என்ன அடிப்பீங்களா? என்ன தைரியம் இருந்தா அடிங்களேன்.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா கடைசியா நான் அதை தாண்டி செய்வேன்.
ஓ, என் மேல கையை வைப்பீங்க? அதுக்கு என்ன உரிமை இருக்குது உங்களுக்கு? முதல்ல நீ யார் எனக்கு?
நீ யாரா? என்ன சொன்ன? இல்ல மறுபடியும் சொல்லு.
என் காதுல விழலையா? என் மேல கையை வைக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்டேன்.
பாத்தியா ஷில்பா, அவளுங்க ரெண்டு பேரையும் சாப்பிட்ட கையோட தூங்கிட்டாளுங்க. எப்படி இவளுங்களுக்கு இப்படி தூக்கம் வருது?
டயர்டு இருக்க தானே செய்யும், அதான் தூங்கிட்டாளுங்க போல. அதுவும் இல்லாமல் இதுக்கு ரெண்டும் சீக்கிரமாக தூங்குற கேஸ் இல்லை.
அதுவும் சரிதான். ஆனால் இங்கேயே தூங்கிட்டாளுங்க. ரூம்குள்ளே போய் நல்லா காலை நீட்டி தூங்கியிருக்கலாம். இதோ மீனா கூட பரவாயில்ல, இந்த சுகன்யா பாரு காலை மடிக்க வச்சுன்னு தூங்குறா.
ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி உள்ளே அனுப்பிச்சிடலாம், உள்ளே போய் தூங்கட்டும்.
ஆனால் ஷில்பா ஒன்று சொல்லவாடியே, இடுப்பெல்லாம் விட்டு போயிருச்சு தெரியுமா? கொஞ்சம் சாஞ்சா கூட அப்படியே எலும்பெல்லாம் உடையிற மாதிரி சத்தம் கேட்குதுடி. எனக்கு ரொம்ப வலிக்குதுடி.
ரொம்ப வலி இருக்குதுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
அடியே ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்குலாம் கிடையாதுடி. இது இந்த நின்றுக்கிட்டே சமைச்சேன்ல, அதனால வந்த வலி. அது தூங்கி என்ன சரியாயிடும்.
சரியாகுதா பாரு, சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டல் போகலாம்.
அட போடி நீ வேற, அந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுலலாம் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கிறீங்களே, இந்த சந்தோஷமே எனக்கு போதும். என் வலி எல்லாம் எனக்கு போயிடும்.
ஆனா நீ அண்ணனும் இருக்கிறீங்களே, எல்லாரும் எல்லா நேரமும் இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இது பயங்கர சுயநலம் தெரியுமா?
ஆனால் எங்கள் சுயநலத்தில் பெரிய சந்தோஷமே அடங்கி இருக்குது, ஒத்துக்கிறியா?
ஆ தெரியும் டீச்சரம்மா, தெரியும்.
போடி இவளே. ஏய் சந்தோஷம்ன்றது தான் ஞாபகம் வருது. சந்தோஷ் அங்க நந்தினி கிட்ட பேச போனானே, என்னடி ஆனா அவன்? புள்ள இன்னும் சாப்பிட கூட இல்லை. இவளுங்கெல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாளுங்க. நம்ம நல்லா ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருக்கிறோம். புள்ள வெறும் வயிறா இருப்பாண்டி, போய் கூட்டுன்னு வாடி பேசாம அவனை.
அட ஆமால, நந்தினி கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னானே. ஆனா அவனாவே வரேன்னு சொன்னான், அதனாலதான் நான் போய் டிஸ்டர்ப் பண்ணல. இப்ப நான் போனா ரெண்டு பேரோட பேச்சு டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்காதா?
அதுவும் சரிதான், சரி விடு, பேசி முடிச்சுட்டே வரட்டும்.
சரி எதுக்கும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். பின்னாடி அர்ச்சனா, மணி, பிரியா எல்லாம் உட்காந்துருக்காளுங்கல்ல, அவளுங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். பேசி முடிச்சிட்டானா கூட்டிட்டு வர சொல்லி, சரியா?
ஆ சரி போயிட்டு வா போ. ஏ போயிட்டு வேகமா வந்துடுறீ, அவளுங்களோட உட்காந்து பேசின்னு இருக்காத, நான் தனியா இருப்பேன் அப்புறம் இங்க.
ஆ சரி வந்துடுறேன்.
என்னடி இந்த பசங்க பொறுமையா பேசிக்கிட்டு இருந்ததுங்க, இப்ப திடீர்னு இப்படி கத்துதுங்க. ஐயோ சந்தோஷம் கத்த ஆரம்பிச்சுட்டானே. ஐயோ இப்ப என்ன பண்றது? இதுங்க போடுற சத்தத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க போல இருக்கே. அக்கா இதுக்கு மேல விட்டா சரிப்பட்டு வராது, நந்தினியை போய் வலிச்சிட்டு வாக்கா போக்கா. ஆமா பிரியா, நீ சொல்றது கரெக்ட் தான். இவங்களோட சண்டையால வீட்லயே பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. வாங்க போய் அதுங்களை பிரிச்சு விடுவோம். அதுக்கும் சரிதான், வாங்க போவோம்.
என்ன இதுங்க மூணு அங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அடி அர்ச்சனா, பிரியா, மணி, என்னத்த சொல்லுங்க, என்ன தெரிய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் இன்னுமா பேசி முடிக்கல? பிரியா கொஞ்சம் தள்ளு. என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க? இது சந்தோஷ் எதுக்கு நந்தினி மேல இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்? அவனை பார்த்தாலே நல்லா தெரியுது ரொம்ப கோவமா இருக்கிறான். நந்தினியும் கோவமா தான் இருக்கிறா. ஐயோ என்னது பசங்க, இந்த பிரச்சனையை முடிக்காதுங்க போலயே இன்னைக்கு.
ஆமா அத்தை, பேசிக்கிட்டே இருக்குதுங்க, இன்னும் பிரச்சனை முடியல போல. பேசட்டும் அத்தை. நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க இப்போ?
அதுவாடி, நான் இந்த பையன் சந்தோஷம் பேசி முடிச்சிருப்பான், சரி அவனை சாப்பிட கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா அவன் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கான். சரி இருக்கட்டும், பேசிட்டே வரட்டும்.
ஆமால அத்தை, சந்தோஷ் இன்னும் சாப்பிட வேற இல்லை. சரிங்க அத்தை, அவன் பேசி முடிச்சிட்டானா நானே கூட்டிட்டு வந்து அவனை சாப்பிட வைக்கிறேன். நீங்க போங்க அத்தை, நீங்க போங்க.
ஆ சரிம்மா அர்ச்சனா. சரி அப்ப நீங்க இருங்க இங்கேயே, நான் போறேன். ஆ சரிம்மா போ. போறேன்டி, ஏன் துரத்துற?
ஏ ஷில்பா.
ஐயோ என்ன ஒரு ஒருத்தரா வராங்க.
என்னங்க?
சந்தோஷ் எங்கடி? அவனை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். இந்த சிவா வேற என் மருமகனை கூட்டின்னு வாடா கூட்டின்னு வாடான்னு ஒரே அடம் புடிச்சுன்னுக்குறான். டைட் டைட் ஆண்டி அவன். ஐயோ சந்தோஷ் கிட்ட பேசியே தீரணும்ட்டு ஒத்த காலில் நின்னுக்கிறான். டான்ஸ் எல்லாம் ஆடுனுக்குறான்டி மேல அவன்.
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரா? ஐயோ கடவுளே, இந்த அண்ணன் இருக்கே.
இருங்க, சந்தோஷ் இன்னும் நந்தினி கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கான். அவன் பேசி முடிச்சதும் சாப்பிட வச்சுட்டு நான் அனுப்பி விடுறேன், சரியா? அவர் அது வரையும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
இன்னும் மாடி பேசிக்கிட்டு இருக்கான்?
ஆமாப்பா, இன்னும் தான் பேசிக்கிட்டு இருக்கான். நிறைய பிரச்சனை அவங்களுக்குள்ள பேசி தீர்க்க வேண்டியது இருக்குதே. நீங்க போங்க, நீங்க போங்க. அண்ணன் வந்ததும் நான் கூட்டின்னு வரேன், போங்க.
ஆ சரிம்மா செல்லம், இந்த போறோம்.
ஆமா ஆமா, நான் சரியா தான் கேட்கிறேன். நீ யாரு? நீ யாரு என்ன கேட்கறதுக்கு? நீ யாருங்கிற?
ஐயோ, இந்த நந்தினி ஏன் இப்படி கத்தி பேசிக்கிட்டு இருக்கா? இதுல சந்தோஷம் வாப்போன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காளே. அத்தை மாமா வேற இங்க இருக்கிறாங்க. ஐயோ, என்ன பண்றது? பிரியா வாடி கூட வாடி, அது வரேன்க்கா.
பின்னாடி போயிடு, தயவு செஞ்சு பின்னாடி போயிடு. என்கிட்ட நான் நின்று பேசிட்டு இருக்காத.
ஐயோ, என்ன இந்த பசங்க இப்படி கத்துது? இது சரிப்பட்டு வராது. ஷில்பா வா, போயிட்டு பசங்களை கூட்டின்னு வரலாம் வா.
அப்பாப்பா வேணாப்பா, நீங்க போங்க. அதான் அர்ச்சனாவும் பிரியாவும் போயிருக்காங்கல்ல, அவங்க போய் கூட்டிட்டு வருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் போங்க. மணி சும்மா இரு, பிரச்சனை பெருசா இருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஏங்க நீங்க வாங்க என் கூட.
போ ஷில்பா.
ஐயோ, என்ன எல்லாரும் போறாங்க? பேசாம நாமளும் போவோம்.
சாரி சாரி, நான் உன்கிட்ட வந்து பேசுனதுக்கு சாரி. இந்த பேரு ஐ மீன் நான் சொல்றது கேளு நந்தினி, நீ இப்படி பேசாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ என்னை இப்படி எல்லாம் பேசினது இல்லைல்ல, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ, எதுக்கு தேவையில்லாத ட்ராமாவில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சே, எதுக்கு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு எதுக்கு நான் முதல்ல மரியாதை கொடுக்கணும் சொல்லு? ஆ, நீ என்ன நல்லவனா யோகியனா சொல்ல? இல்லை தெரியாம தான் கேட்குறேன். ஒரு பொண்ணு கூட பெட்ல இருந்து வந்தனே நீ, உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்? எனக்கு துரோகம் பண்ண வந்தனே நீனு. அதுவும் இல்லாமல் நீ என்ன என்னென்னலாம் சொல்லியிருக்க? எனக்கு அறிவில்லை, மண்டையில் ஒன்றும் இல்லை, அறவேக்காடு, நான் ஒரு அறகுறை, அதுக்கப்புறம் எனக்கு மரியாதை தெரியாது, நான் யார்கிட்டயும் மரியாதையாக பேச மாட்டேன், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசினல. உனக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது. நீ வா பொண்ணு தான் பேசுவேன். என்ன பண்ணிடுவே நீ? என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்க.
நந்தினி ப்ளீஸ் நந்தினி, இப்படி எல்லாம் பேசாத. நீ பேசுறது ரொம்ப தப்பா இருக்குது நந்தினி. நான் சத்தியமா ஒண்ணுமே பண்ணல நந்தினி. ஏன் நந்தினி என்ன நம்ப மாட்டேங்கிற? நான் உன்னை முன்னாடி அப்படியெல்லாம் பேசுனதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நந்தினி. மறுபடியும் கூட உன் காலில் விழுறேன் நந்தினி. நீ தயவு செஞ்சு என்னை இப்படி பேசாத நந்தினி, எனக்கு ப்ரெஷர் ஏறிக்கிட்டே இருக்கு. ப்ளீஸ் நந்தினி, நான் எந்த தப்பும் பண்ணல நந்தினி. சும்மா அந்த பொண்ணு கூட பெட்ல இருந்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு எனக்கு. ப்ளீஸ் அப்படி பேசாத
நான் அதெல்லாம் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்னை முன்னாடி என்னென்னலாம் சொன்னியோ அதையெல்லாம் நான் இப்போ நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கியேன். நான் அப்படிதான், நான் ஒரு மென்டல் சைக்கோ பைத்தியம். எனக்கு மரியாதை தெரியாது. மரியாதை தெரியாதவ இப்படி தான் பேசுவா. என்கிட்டலாம் மரியாதை எதிர்பார்க்காத. சௌமியா கிட்ட போ, அவகிட்ட இருந்து உனக்கு மரியாதையிலேருந்து எல்லாம் கிடைக்கும். போ போ. அதான் ஏற்கனவே அவ உனக்கு கிசெல்லாம் பண்ணியிருக்கிறாள், அதான் எல்லாம் முடிச்சிருச்சுல்ல. அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்து நின்று பேசிட்டு இருக்க? கிளம்பு.
என்னக்கா இந்த பொண்ணு இப்படி பேசுறா?
நந்தினி. ப்ளீஸ் நந்தினி, இந்த மாதிரி பேசாத ப்ளீஸ் ப்ளீஸ். எனக்கு புரியுது, நீ என் மேல கோவத்துல மட்டும் தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இல்லைன்னா நீ என்னை இப்படி பேசுற பொண்ணே கிடையாது. நான் உன்னை அந்த மாதிரி எல்லாம் திட்டினது எனக்கு உன் மேல இருந்த கோவத்தினாலதான் அப்படி திட்டினேன். நான் உன்னை எதுவுமே சொல்லக்கூடாதா? சரி, நான் தப்பு, நான் இனிமேல் எதுவுமே பேச மாட்டேன். உன்னை சத்தியமா அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். என்னை மன்னிச்சிரு, எல்லாத்துக்கும் மன்னிச்சிரு. என்னையும் அவளையும் கம்பேர் பண்ணி மட்டும் பேசாத, எனக்கு தாங்க முடிய மாட்டேங்குது.
ஐயா, என்ன நீ சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது உனக்கு புரியவே இல்லையா? நான் இன்னைக்கு உன்கிட்ட பேசணும்னு நினைச்சதே இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுறணும்னு, அதாவது உனக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை முடிச்சு விடணுங்கிறதுக்காக தான் வந்தேன். மற்றபடி உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு நான் பெரிய புண்ணிய ஆத்மெல்லாம் கிடையாது. கிளம்பிக்கிட்டே இரு, அவ்வளவுதான். உனக்கு எனக்கும் முடிஞ்சதெல்லாம்.
நந்தினியா இப்படி பேசுறா? என்னமோ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்ன நடக்குதுங்க?
பிரிஞ்சு போறதுக்காகவா நீ உன்னால love பண்ணும் சொல்லு? அதுவும் இல்லாம நான் உன்னை சின்ன வயசுல இருந்து love பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ அநியாயத்துக்கு என்ன குப்பை மாதிரி தூக்கி போடுற. நீ மனசாட்சி தொட்டு சொல்லு, உண்மையிலே நீ என்ன பிரியணும்னு நினைக்கிற? நீ என்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஓ வலிக்குதா? காயப்படுத்தினா வலிக்குதா? நான் வேணும்னே தான் அப்படியெல்லாம் பேசுறேன். ஆனா நான் மனசார தான் பேசுறேன். எனக்கு உன்னை பிரிஞ்சே ஆகணும், அவ்வளவுதான். உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. இதுல உன்னை நான் இந்த பாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல பேசி மரியாதை கெடுத்துக்காத. உனக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சது, முடிஞ்சது தான்.
நீ என்னை என்ன வேணாலும் பேசிக்க நந்தினி, எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா என்னை விட்டு பிரிஞ்சிருவேன்னு மட்டும் சொல்லாத நந்தினி, அது என்னால தாங்கிக்க முடியாது. நான் உன்னை சின்ன வயசுல இருந்து ரொம்ப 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 ஆசையா love பண்ண நந்தினி. உனக்கு அதெல்லாம் நான் சொன்ன புரியாது நந்தினி. நீ என்னை ஏத்திப்பியா இல்லையாங்கிற பயத்திலேயே பல வருஷமா எனக்குள்ளேயே அந்த love வச்சிருந்தேன். என்னோட அழகான love நந்தினி, நீ பிளீஸ் நந்தினி, என்னை தூக்கி போட்டுறதை தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீ பிளீஸ், நீ என்னை ஏத்துக்கிட்ட தெரியுமா? அன்னிலிருந்து நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன்னு தெரியுமா? நானா என்னென்னமோ பிரச்சனை நடந்து நிறைய தப்பா நடந்துருச்சு. ஆனா நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடு ப்ளீஸ்.
உங்க டிராமாவை நிறுத்திக்கோங்க சந்தோஷ். நீங்க என்ன பேசினாலும் எனக்கு வெறுப்பா இருக்கு. உங்களை பார்த்தாலும் எரிச்சலா இருக்கு, அருவருப்பா இருக்கு. நீங்க தயவு செஞ்சு விட்டுருங்க என்ன, அவ்வளவுதான். அதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
சத்தியமாவா? சத்தியமாவா சொல்ற? உனக்கு உண்மையிலே என்ன பார்க்க பிடிக்கலையா? நீ உண்மையிலே என்னை விட்டு பிரியணும்னு நினைக்கிறியா? ஷில்பா வாடி போலாம், எனக்கு இதெல்லாம் பார்க்க முடியல.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு உண்மையிலேயே உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும், அவ்வளவுதான். இதுதான் என் முடிவு.
ஏங்க அங்க நடக்கிறது எதுவும் சரியில்லைங்க. நம்ம நந்தினி கிட்ட பேசி பார்ப்போமா? நந்தினி சந்தோஷம் விட்டு பிரிஞ்சிருவேன்னு சொல்றாளேங்க.
இதுல நம்ம பேசுறதுக்கு என்ன ஷில்பா இருக்குது? நந்தினி பேசுனதை கேட்டுக்கிட்டு தானே இருந்த. அவ ரொம்ப தீர்க்கமா இருக்கா, அவ முடிவில்லை. எனக்கு தெரிஞ்சு இது அவ்வளவுதான், நம்ம இதை ஏத்துக்கத்தான் செய்யணும் ஷில்பா. நீ மனசை திடமா வச்சுக்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏங்க என்னங்க நீங்களே இப்படி சொல்றீங்க? பசங்களை சரி பண்ண வேண்டியது நம்ம கடமை இல்லைங்க. பசங்களுக்கு பேசி புரிய வைக்கலாம். ரெண்டுத்தையும் உட்கார வச்சு பேசுவோங்க. என்ன பிரச்சனைன்னு மொத்தமா கேட்டுட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்போம்.
யாரை சேர்த்து வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க தங்கச்சி?
வாண்ணே வா. என்ன இந்த பக்கம்?
என்ன வீடுமா, நீங்க என்ன இங்க பண்றீங்க? அதுவும் யாரையும் சேர்த்து வைக்க போறேன்னு சொன்னீங்களே, யார? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா போலாம். டேய் கையை விட்றா. ஆனா உனா love மாதிரி கையை பிடிச்சின்னு தெளிப்பா. டேய் தங்கச்சியா நீ சொல்லு. சாரி தங்கச்சியா நீ சொல்லு. நான் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டேன்? யாரை சேர்த்து வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க நீனு?
அது வந்து
என்ன தங்கச்சி வந்து போய் நிறுத்தி இருக்கிறா? நந்தினி சந்தோஷத்தை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும். அப்புறம் என்ன என்கிட்ட மறிக்கிறீங்க? இதெல்லாம் சரியில்லையா. டேய் என்னடா என்ன நடக்கிறீங்க? டேய் என்னடா நீ ஒன்னும் நடக்கலடா, வாடா போலாம். எருமை மாடு தள்ளாடி தள்ளாடி அப்படி யார் இப்போ உன்னை உர சொன்னா? குடிகாரா போடா மேல.
என் பனைமரம் தங்கச்சி முன்னாடி என் மானத்தை வாங்குது. நான் ஏன் கீழே வந்து நீ கேட்குற? நீ எங்கடா நீ பெத்த தென்னை மரத்தை காணோம், அதை கூட்டின்னு மேலே வந்து தானே நான் சொன்னேன். அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசி நிற்கிறீங்க.
தள்ளுறா, இந்த சந்தோஷம் எங்கடாங்கிறான்? எனக்கு அவங்ககிட்ட பேசணும்டா. இப்ப எதுக்குடா? வேணாம் வா, நம்ம காலையில பேசிக்கலாம்.
ஏன் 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 நான் ஏன் மருமக புள்ளைகிட்ட நான் ஏன் பேசக்கூடாது? டேய் நட்ட தள்ளிப்போ, நான் போய் அவனை கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
அண்ணா நீ எங்கேயும் போக வேணாம், நீ இங்கே நில்லு, நானே போய் அவனை கூட்டிட்டு வரேண்ணே, நீ இங்கே இரு.
ஆமாமா நீ இங்கே இரு.
ஏன்டா ஏன் புருஷனை பொண்டாட்டியா என் மருமவங்கிட்ட என்ன பேச விட மாட்டீங்க?
டேய் அது வந்து நந்தினியும் சந்தோஷம் பேசிக்கிட்டு இருக்காங்கடா, நம்ம எதுக்கு அவங்க பேசுறத டிஸ்டர்ப் பண்ணணும்? அதனாலதான் சொன்னேன். நீ சந்தோஷ் கிட்ட காலையில பேசு, வா போலாம்.
இன்னுமாடா பேசிட்டு இருக்குதுங்க?
ஆமாண்ணே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
இவ்வளோ நேரமா பேசினுக்குதுங்க. எனக்கு என்னமோ இது சரியா படல. உன் புள்ள பேசுறத என் பொண்ணு இவ்வளோ நேரம்லாம் பொறுத்து கேட்காது. அது எதனா வேற மாதிரி முடிவெடுக்கிறதுக்குள்ள இப்பவே நான் போய் தடுத்து நிறுத்திடுறேன் அவங்க பேசுறத, அப்பதான் சரியா வரும். டேய் வாடா என் கூட, ஷில்பா வா.
டேய் நில்றா.
டேய் அமைதியா வாடா, வாய முடியுன்னு. என்னடா அங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு கூட்டமே இருக்குது. அத்தனை பேரை வச்சுக்க நான் பேசுறாங்க ரெண்டு பேரும். சரி சரி வா, அப்ப நாமளும் கலந்துக்கலாம் அதுல.
கடவுளே, ஏன் இந்த அண்ணன் இப்படி பண்ணுது? அவங்க பேசுறதை கேட்டுச்சுன்னா இது தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுமோன்னு பயமா இருக்குது. எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஐயோ பசங்க பேசுறதை நிறுத்திடணும். நந்தினி நீ பேசுனது வரைக்கும் போறோம், ஒழுங்கு மரியாதை வாயை முடிக்கிட்டு வா. ஆமா கோவத்துல வார்த்தையை விடுறது ரொம்ப தப்பு. நீ வா நந்தினி அமைதியா.
உங்க எல்லாரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க. உங்களுக்கு இந்த ஆளை பத்தி தெரியாது, சரியான பாய்சன் இந்த ஆளு. இவன் பேசுறதெல்லாம் நம்பாதீங்க, நீங்க போங்கன்னு சொன்னேன்.
இங்க பாருடி, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, நீ அமைதியா வந்துரு, அதுதான் உனக்கு நல்லது சொல்லிட்டேன்.
அக்கா தேவையில்லாம என்னை திட்டிட்டு இருக்காம கிளம்பிங்கிறது. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சந்தோஷமா உங்களுக்கு? இப்போ உங்களுக்காக அப்படியே சப்போர்ட்டுக்காக எத்தனை பேர் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்களை நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தானே தெரியும் நீங்க எவ்வளவு மட்டமானவர்னு.
இங்க பாரு நந்தினி, நீ என்னை என்ன வேணாலும் சொல்லிக்க, நீ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ப்ளீஸ் நீ கோவத்துல எந்த முடிவும் எடுக்காத, அது மட்டும் தான் நான் சொல்றேன். நீ கொஞ்சம் பொறுமையா யோசி நந்தினி. நீ என்னை எவ்வளவு வேணாலும் இன்னும் கூட நீ, நான் இங்கே நிக்கிறேன் விடிய விடிய கூட நீ என்னை எவ்வளவு வேணாலும் திட்டிக்க, ஆனா உன் முடிவை மட்டும் மாத்திக்க நந்தினி, ப்ளீஸ் நந்தினி.
எனது முடிவை மாத்திக்கணுமா? அதை சொல்றதுக்கு நீங்க யார் முதலு? யோ நீ யார் யா முதலு? நான் தான் உனக்கும் எனக்கும் எல்லாம் முடிச்சிருச்சுன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு மானங்கட்டு போய் நின்று பேசிக்கிட்டு இருக்க? எல்லாத்தையும் சரி பண்ணி முடிச்சிடலான்னு தானே சொல்றேன். அதுக்கு ஒத்துக்கிட்டு போயேன் அமைதியா. அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
ஏ வாயை மூடுறி, ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க நீனு.
அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா விட்டுருங்க, அவ என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், தப்பு என் மேல இருக்குதுக்கா, நீங்க விட்டுருங்க. தயவு செஞ்சு நீங்க எதுவும் சொல்லாதீங்கக்கா, ப்ளீஸ் நீங்க போங்கக்கா ப்ளீஸ், நான் அவள்கிட்ட பேசிட்டு வரேன்.
ஐயோ நல்ல ட்ராமா போடுறீங்க, சூப்பரா கத்துக்கிட்டீங்க. என்ன சௌமியா கத்து கொடுத்தால உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ட்ராமா போட சொல்லி?
நந்தினி எதுக்கு நந்தினி பைத்தியம் மாதிரி சௌமியா சௌமியான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு அவ ஃப்ரெண்டு தானே நான் உனக்கு எத்தனை தடவை சொல்றது? இன்னும் நான் உனக்கு எப்படி ப்ரூவ் பண்ணணும்? நான் அவளை கூட்டிட்டு வந்து இங்க வச்சு பேசணுமா? இல்ல சொல்லு, நான் அதையும் செய்யறேன். நான் தான் அவ ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட கட் பண்றேன்னு சொல்லிட்டேனே, இன்னும் நான் என்ன பண்ணணும் உனக்கு? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என் பிரச்சனைக்கு முக்கிய காரணமே உங்க சௌமியா தான். அப்ப அவ பேரை இழுக்காம வேற எவ பேரை இழுப்பேன் நானே? அப்படிதான் பேசுவேன். உங்களுக்கு கேட்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க, இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு. அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம நொய்யி நொய்யின்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? இதை கிளம்பி போங்க.
என்னக்கா இந்த பொண்ணு இப்படி பேசுது? எரிச்சலா வருது நீங்க நிக்கிறதுக்கு. சரி வாடி போலாம், எக்கடாவது கேட்டு போட்டோம் இது.
நந்தினி அப்படியெல்லாம் என்னால விட்டுட்டு போக முடியாது நந்தினி. உனக்கு இதை பேசி புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை, அதை நான் செஞ்சுதான் ஆகணும்.
ப்ளீஸ் நந்தினி, நான் சொல்றத கேள ஒரு நிமிஷம். எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உண்மையிலே எதுவுமே நந்தினி, எனக்கு இப்படி பேச கஷ்டமா இருக்கு நந்தினி. நீ என்னை நம்ப, நான் உன்னை அத்தனை வருஷம் love பண்ணிருக்கேன் நந்தினி. அதை நீ நம்புறல, நான் உன்னை love பண்ணுங்கிறத நீ நம்புறல, இல்ல அதையும் நீ நம்பலையா?
ஆமா, பெரிய love, சும்மா அதை சொல்லிக்கிட்டு. ஏங்க சும்மா பிளேடு போடாதீங்க.
நந்தினி, உன் கோவம் நியாயமானது நந்தினி, அதை நான் தப்பே சொல்லல. ஆனா என்ன எத்தனை வருஷம் உனக்கு தெரியும். அதை விட உன்னை நான் love பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து உன்கிட்ட இன்னும் கொஞ்சம் க்ளோஸா பேச ஆரம்பிச்சேன்ல. நான் என்னைக்காவது ஒரு நாள் உன்கிட்ட தப்பா பேசியிருப்பேனா, இல்ல தப்பா தான் நடந்துகிட்டு இருப்பேனா? நான் உன்கிட்ட டீசெண்டா தான் பேசி நடந்துகிட்டு இருக்கேன் நந்தினி. என்னை பார்த்து நீ அவ கூட நீ என்னை கம்பேர் பண்ணி பேசுறது ரொம்ப அசிங்கமா இருக்கு நந்தினி. அது மட்டும் தான் என்னால தாங்கிக்க முடிய மாட்டேங்குது. ப்ளீஸ் நந்தினி, அந்த விஷயத்துக்காக நீ என்னை பிரிஞ்சு போறேன்னு சொல்றதெல்லாம் சுத்தமா நியாயமே இல்லை நந்தினி. நீ என்னை கேரக்டர்லெஸ்ன்னு சொல்ற, அது எவ்வளவு தப்பா இருக்கு தெரியுமா? அது ரொம்ப பெரிய வார்த்தை நந்தினி. நீ இது எல்லாத்தையும் கோபத்துல தான் பேசுனங்கிறது எனக்கு புரியுது. பட் அது எல்லாத்தையும் விட்டுருமா. நீ கொஞ்ச நாள் பொறுமையா யோசியேன். நீ என்னை விட்டு கூட கொஞ்ச நாள் தனியா இரு, தள்ளி இரு. நீ ப்ளீஸ், நீ பொறுமையா இருந்து நீ ஒரு முடிவெடு. அது வரையும் நான் வெயிட் பண்றேன்.
அந்த பையன் எவ்வளோ சொல்றான், ஏன் இந்த பொண்ணு இப்படி கல் ஆட்டம் நிக்குது?
இதுல பொறுமையா யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ என்னை எத்தனை வருஷம் love பண்ணியிருந்தா என்ன, நீ என்கிட்ட நல்லா பேசியிருந்தா என்ன, பேசலைன்னா என்ன, எனக்கு உன்னை பிடிக்கல. எனக்கு உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருது. உன் மேல இருக்கிற நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சு. உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. எனக்கு உன்னை விட்டு பிரியணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதை தாண்டி எனக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. விட்டுரு என்ன.
நான் இவ்வளவு சொல்லியும் உன் மனசு இறங்கவே இல்லையா? உண்மையாவா சொல்ற? உனக்கு என்ன பிரிஞ்சு ஆகணுமா? உனக்கு என் மேல கொஞ்சம் கூட love, நம்பிக்கை எதுவுமே இல்லையா?
இல்ல, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்ல
இல்ல இல்ல, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. நீ போய் தான் சொல்ற. எனக்கு தெரியும் உன்னை பத்தி. நான் இல்லாம உன்னாலே இருக்க முடியாது, அது எனக்கு நல்லா தெரியும் நந்தினி. இங்க பாரு, நீ நானும் பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு ப்ராப்ளமும் வந்தது. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருப்போம் இனிமேல்ட்டு, சரியா? எப்பவுமே ஒன்னா இருப்போம். நீ இங்க இருக்காத, நீ அங்க வந்துரு. நீ அர்ச்சனாக்கா வீட்டுக்கு வந்துரு. நீ அங்கேயே இரு. நான் உன் கூடவே இருக்கிறேன். எனி டைம் உன் கூடவே இருக்கிறேன். நீ என்ன என்னென்ன சொல்றியோ எல்லாத்தையும் நான் செய்யறேன். உன்னை எங்க வேணாலும் நான் கூட்டிட்டு போறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்காக மட்டுமே நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன். இல்லைன்னா இப்படி பண்ணலாம். ராகுல் கூட என்கிட்ட சொன்னான், நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்காது, ரெண்டு பேரும் பேசாம எப்பவுமே ஒன்னா இருக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னா. இன்னைக்கு மாமாவும் அதே தான் சொன்னாரு. பேசாம நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமா நந்தினி? நந்தினி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்னது கல்யாணமா?
ஆமா, நம்ம 1 இயர் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தோம்ல. நம்ம அவ்வளவு தூரம் கூட வெயிட் பண்ண வேணாம், உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம். மாமா கூட இன்னைக்கு கேட்டாரு, சந்தோஷ் நீ நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிறியா? நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க, நீங்க ஓகே சொன்னீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்னு சொன்னாரு. நீ ஓகே சொல்லிட்டீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த மாசம், அதாவது அடுத்த மாசமே கல்யாணம் பண்ணிக்கலாம். மாமா அப்படிதான் என்கிட்ட சொன்னாரு. உனக்கு ஓகேவா சொல்லு. இல்லைன்னா அவ்வளோ நாள் கூட எதுக்கு வெயிட் பண்ணணும்? நீ இப்போ ஓகே சொல்ல, நான் உனக்கு பொழுது விடிஞ்சதுமே கூட தாலி கட்டிடுறேன். ப்ளீஸ் நந்தினி, எனக்கு யாரும் வேணாம், எதுவும் வேணாம் நந்தினி. எனக்கு நீ மட்டும் போதும் நந்தினி. என் லைஃப்ல நீ எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு உனக்கு நல்லா தெரியும் நந்தினி. ப்ளீஸ் நீ என்னை அவாய்ட் பண்ணாத, தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்க. ப்ளீஸ் நந்தினி, என்னை கல்யாணம் பண்ணிக்க.
என்ன விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு உங்களை நான் கல்யாணம் பண்ணணும்? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க அவ கூட போய் குடும்பம் நடத்துவீங்க, அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
என்ன சொன்ன? என்னடி சொன்ன இப்போ?
ஏன் சொன்னது காதுல விழலையா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூட போய் குடும்பம் நடத்துறதுக்கு தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குற?
சும்மா விட்டா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இன்னொரு தடவை உன் வாயில இருந்து எதுனா ஒரு வார்த்தை வந்தது அவளை இங்கேயே உனக்கு கொன்னுடுவேன் சொல்லிட்டேன். டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேல கையை வைப்ப நீ? டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேல கையை வச்சிருப்ப நீனு?
ஐயோ அப்பா, என்ன பண்றீங்க நீங்க?
வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு அர்ச்சனா. ஏதாவது யாராவது பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? எதுக்குடா நந்தினி ஆச்ச?
ஐயோ ஏன் அப்பா இப்படி பண்றாரு? ஐயோ கடவுளே, அத்தை மாமா வேற சும்மா நின்னுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அப்படியா இங்க பாரு, நான் சொல்றது கேளு. கடகடன்னு போயிட்டு பது மாமாவையும் அசோக் மாமாவையும் கூட்டிட்டு வா. போ போ, போ சீக்கிரம் போ.
ஆ சரிக்கா, அதோ போறேன். அண்ணே
அமைதியா இரு ஷில்பா.
எங்க சந்தோஷ் பாவுங்க.
எனக்கு தெரியும் ஷில்பா, ஆனா என்னால சிவாவை போய் தடுக்க முடியாது. சந்தோஷ் மேல தப்பு இருக்குது, நீ அமைதியா நில்லு.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா. சந்தோஷம் விடுங்கப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அர்ச்சனா, வாயை மூடிட்டு அமைதியா போயிடு. உனக்கு இன்னும் கல்யாணமே பண்ணி கொடுக்கல, அதுக்குள்ள என் பொண்ணு மேல கையை வைக்கிறான். இதுல என் முன்னாடி என் பொண்ணு கொன்னுடுவேன்னு சொல்றான். வாயை முன்னு போய்ங்கிறது.
அப்பா எதுனாலும் பேசிக்கலாம்ப்பா, விடுப்பா சந்தோஷ.
பேசுறதுக்குலாம் எதுவும் இல்ல, வாயை மூடிக்கிட்டு போய்ங்கிறது. சொல்லுடா, கேக்குறல சொல்லு. எதுக்கு என் பொண்ணு அடிச்ச? எதுக்குடா அடிச்ச அவள? சொல்றா, வாயை திறந்து சொல்லு. டேய், என்னடா சம்பந்திக்காரனுங்க ரெண்டு பேரும் போனானுங்க, இன்னும் வரல. வருவானுங்கடா, சந்தோஷம் பாக்குறதுக்கு தானே போனானுங்க. வருவானுங்க வருவானுங்க, வரட்டும். போய் ரொம்ப நேரம் ஆகுதுல. ஆமா.
மாமா மாமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
என்னம்மா பிரியா, எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வர? என்னாச்சு?
மாமா அது வந்து கொஞ்சம் கீழே வாங்களேன்.
என்னாச்சு பிரியா, எதுக்கு இவ்வளவு பதட்டமா வர? என்ன விஷயம்னு சொல்லு.
மாமா அங்க சிவா மாமா சந்தோஷப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாமா, சீக்கிரம் வந்து அவரை தடுங்க.
என்னம்மா சொல்ற? சந்தோஷம் அடிக்கிறானா? எதுக்கு?
சந்தோஷம் நந்தினி நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க மாமா. ரெண்டு பேருக்கும் சண்டை முத்தி போச்சு. நந்தினி வார்த்தையை நிறைய விட்டுட்டா, அதனால கோவத்துல சந்தோஷம் அவளை அடிச்சிட்டான். அதை பார்த்துட்டு மாமா சந்தோஷம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ப்ளீஸ் மாமா சீக்கிரமா வாங்களேன்.
கடவுளே, இந்த சின்ன பசங்க சண்டையில எதுக்குடா இவன் நுழைஞ்சான்? ச்சே, வாடா நீ, வாமா போலாம். சொல்றா, எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த புத்தி? எதுக்கு என் பொண்ணை கை நீட்டி அடிச்ச? சொல்றான்றல்ல, எதுக்குடா அவளை அடிச்ச? டேய் சிவா, மரியாதை கை எடுத்துற அவன் மேல இருந்து. என் பொண்ணை அடிச்சிருக்கான்டா அவன். அவனை நான் சும்மா உள்ளாமா? என் ஆத்திர தீர இன்னைக்கு நான் அவனை அடிக்காம விட மாட்டேன். மரியாதை கிளம்பி போயின்னு இருந்து. இங்க பாருடா, அவன் நந்தினி அடிச்சது தப்பாவே இருந்தாலும் நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒழுங்கு மரியாதை அவன் மேல இருந்து கையை எடுத்துரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற சொல்லிட்டேன். என்னங்கடா என்ன, என் பொண்ணு என் கண்ணு முன்னாடி அடிப்பான், கொன்னுடுவேன்னு சொல்லுவான், நான் பாத்துக்கின்னு சும்மா இருக்கணுமா? நான் சும்மா இருக்க முடியாது. நீங்க கிளம்புங்க, இங்க ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து கிளம்புங்க எல்லாரும் சொல்லிட்டேன். அறிவு கட்டவனை சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, விட்டா புள்ளைய அடிச்சு கொண்டு போல இருக்குது. இதுக்கு மேல தொடாத நீ அவனை சொல்லிட்டான். அமைதியா இருந்துரு. உன் ஆத்திரம் இதெல்லாம் வேற எங்கன்னா தூக்கின்னு போய் வச்சுக்க, சா வச்சிருவான் உன்னை. இதுக்கு மேல அவனை கை வச்சனா. விடுங்க மாமா, அவரை அடிக்கட்டும் விடுங்க. டேய், எதனா பேசினா கொன்னுடுவான் உன்னை. நின்றாங்கிறல்ல, சும்மா எதுக்குடா ஓவரா துளிக்கின்னு இருக்கிற? ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதனா புள்ளிக்கு ஆச்சு அவனை. அமைதியா இருந்துரு. ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிருக்கிற காட்டு மிரண்டி நாய. சீ, சின்ன பசங்க சண்டையில தலையிட்டது இல்லாம கண்ணு முன்னு தெரியாம அடிச்சு வச்சிருக்கிற ரத்தம் வர அளவுக்கு. அறிவு கட்டவனே, சிக் கூட வா. டேய், நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, என்ன அடிச்சு கூட போட்டுக்கோங்க, ஆனா இவனை நான் சும்மா விட மாட்டேன்டா.
என் பொண்ணு மேல கையை வச்சிருக்கான், என் முன்னாடி கையை வச்சான். இவனை நான் சும்மா விடவே மாட்டேன்.
ஐயோ, புள்ள கீழே விழுந்துட்டான்.
இங்க பாருடா, இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ, அவனை கொன்னுடுவோம் உன்னை. இங்கே மரியாதை வாடா. டேய் கையை விடுங்கடான்னு சொன்னேன். ஏ சீ வாய் முன்னு வா. என்ன நீங்க ரெண்டு பேரும் இல்ல என்ன நினைச்சு நிக்கிறீங்க ரெண்டு பேரும்? உங்க ரெண்டு பேருக்கு எதனா தியாக செம்மல்னு அவார்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? என்ன மூளை எதனா மங்கிச்சேன்னு புள்ளைய போட்டு இப்படி அடிச்சுன்னு இருக்கிறான், நின்று வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க ரெண்டு பேரும். எனக்கு என்ன பண்ண சொல்றடா? சந்தோஷ் மேலேயும் தப்பு இருக்குல்ல. என்னடா தப்பு பருப்பு நிக்கின்னு? அந்த பசங்க ரெண்டும் சண்டை போட்டுக்கு நீ எதனா பண்ணிட்டு போதுங்க. இவன் எதுக்குடா உள்ள போந்தான்? நீ தடுத்து நிறுத்திருக்க வேண்டியதானே. மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருக்கிறான் பையனை. அறிவு கட்டவனு. சே பேசுறான் பாரு. ஏய் என்னடா ஓவரா சீனை ஓட்டிக்கிட்டு இருக்க? என் பொண்ணு மேல கையை வச்சா நான் அப்படிதான்டா பண்ணுவேன். அடிக்கிறது இல்ல கொன்னே போட்டுருவேன். நீ விட்டுக்கடா என்ன. பாரு, இந்த பிரச்சனைக்குள்ள நீ தலையிட்டதே முதல்ல தப்பு. அவன் மேல கையை வச்சது அதை விட பெரிய தப்பு. அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டான், தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத.
பாத்து சந்தோஷ், பாத்து உட்காரு.
சரி, இந்த பிரச்சனை இல்லை நான் தள்ளிடக்கூடாது அவ்வளவுதானே? சரி சரி விட்டுறேன். ஒரு நிமிஷம் கையை மட்டும் விடா. டேய் அடங்க மாட்டியா நீ? இங்க பாருடா, நான் ஒன்னும் பண்ண மாட்டேன், அமைதியா ஒதுங்கு. டேய் உன்னதாண்டா, ஏந்திரா, வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போ, இப்பவே நீ வெளியே போ. இதோட இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது. வீட்டு பக்கம் மட்டும் இல்ல, என் பொண்ணு பக்கம் கூட நீ இதோட திரும்பி பார்க்க கூடாது. உனக்கும் என் பொண்ணுக்கும் இருந்த எல்லாம் இன்னையோட முடிஞ்சுதுடா. எனக்கு நீ மருமகனாவும் வேணாம், என் பொண்ணுக்கு நீ புருஷனாவும் வேணாம். உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறவை நானே இன்னைக்கு முடிச்சு விடுறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுடா எல்லாம். இங்க பாரு, ஆத்திரத்துல அறிவு கட்டத்தனமா பேசாத, அமைதியா வந்துட்டு சொல்லிட்டேன். ஏய் இங்க பாரு, நான் ஆத்திரத்துல எல்லாம் பேசல, நான் கரெக்டா தான் சொல்றேன், நான் தெளிவா தான் சொல்றேன். இவனுக்கும் என் பொண்ணுக்கும் இருக்கிற உறவை நான் இன்னியோட முடிச்சு விட்டுறேன்டா, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இவன் இந்த வீட்டு பக்கமா கூட வரக்கூடாது சொல்லிட்டேன். டே முரளி, இங்க பாரு, நான் சொல்லிட்டேன், உன்கிட்ட நல்லா கேட்டுக்க. உன் புள்ள இதோட இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. இந்த வீட்டுல காலடி அவன் எடுத்து வச்சான் இன்னொரு தடவை, அவ்வளவுதான், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பெரிய பருப்பு மாரி பேசிட்டு போறான் பாரு. டே முரளி, அவன் பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காதே.
என்ன இது திடீர்னு ரத்தம் அதிகமா வந்துகிட்டே இருக்குது? சந்தோஷ், கையில என்ன வச்சிருக்க? நீ சந்தோஷ், என்னப்பா இது? என்ன வச்சிருக்க கையில? அந்த கையில இருந்து கீழே போடு முதல்ல.
முதல்ல ஏந்திரா, ஹாஸ்பிட்டல் போலாம். ஐயோ கடவுளே, எவ்வளவு ரத்தம் வருது. டேய் மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சு வச்சிருக்கான்டா அவன். ஐயோ கடவுளே, கையில வேற ரத்தம் இப்படி வருது. டேய் என்னடா வச்சிருக்கிற கையில? அம்மாடி கொஞ்சம் தள்ளி போ. ஐயோ எப்படி அழுத்தி வச்சிருக்கான் பாரு, கையை பிரிடா. ஐயோ கடவுளே, எவ்வளவு வளையல் துண்டு. டேய் பாவி, எதுக்கடா இதை கையில வச்சிருக்கிற? கீழே போடுறா முதல்ல. ஐயோ
டேய் கீழே போடுண்டா, எதுக்குடா அதை கையில வச்சிருக்கிற?
இது எங்க இருந்துடா நீனு? நந்தினிக்காக வாங்கினது மாமா, நந்தினிக்காக வாங்கி கொடுத்தேன், உடச்சு போட்டு வச்சிருக்கிறான் மாமா. இங்கதான் இருந்தது, அதான் எடுத்து கையில வச்சிருந்தேன். நீ சந்தோஷம், என்னடா நீ பண்ணிக்கிட்டு இருக்க? ஏந்திரா முதல்ல. அவ்வளவுதானப்பா, எல்லாம் போச்சு இல்லப்பா, வேணும் வேணான்ட்டப்பா. டேய் சந்தோஷ், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ ஏந்திரா முதல்ல, ஹாஸ்பிட்டல் போலாம்டா. எப்படி இருக்கிறடா நீ? ஐயோ கடவுளே, ஏந்திரா நீ முதல்ல. டே முரளி, பையனை எழுப்புடா முதல்ல. வேணாம் மாமா, நான் எங்கேயும் வரல, நான் கிளம்புறேன் மாமா. என்ன மாமா வீட்டை விட்டு வெளியே போன்ட்டாரு, நான் கிளம்புறேன். என்னடா இது, எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்டா காலையில இருந்து. என்னடா இப்படி ஒரு விஷயம் வந்து இப்படி ஆக்கிடுச்சு வீட்டையே. ஐயோ கடவுளே, ச்சே, இந்த கடவுளுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லைடா. அவ்வளவுதான் மாமா, எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்ல.